அழகு அலகு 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 அருமுகன் அழகு அழகு அலகு அழகு அழகு அருமுகன் அழகு ஆனைமுகன் தம்பியோ அழகோ அழகு அந்த ஆறுபடை வீட்டோனும் அழகோ அழகு அந்த ஆறுபடை வீட்டோனும் அழகோ அழகு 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 அருமுகன் அழகு சக்தி பூமை பாலனோ அழகோ அழகு சக்தி பாலனோ அழகோ அழகு அந்த பஞ்சாமிர்த பிரியனோ அழகோ அழகு அந்த பஞ்சாமிரத பிரியனோ அழகோ அழகு அலகு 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 அருமுகன் அலகு அருமுகன் அழகு